அக்னி தீர்த்தம். அப்படியே அதில் நேராக போகணுங்க, கடலோரம். நடந்து போயிட்டுருக்கேங்க முருகர் கோயில். 1 கிலோமீட்டர் வந்தாச்சு. அதனால் நீங்கள் ஆட்டோ பிடிச்சே வந்துடுங்க. ரொம்ப தூரமாக இல்லை நினைக்கிறேன். 1 கிலோமீட்டர் வந்துட்டேன். இன்னும் ஒரு 500 மீட்டருன்னாங்க. ஆட்டோவில் கூட வந்துடலாம். இதெல்லாம் கட்டடம் ஆகிட்டு தாங்க இருக்கு. இது வாட்டர் முருகர் கோயில் அங்கே வந்துச்சு. பக்கத்தால் தான் வந்துட்டோம். ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா இப்போதான் மூஞ்சி தெரிஞ்சுது அந்த இடம். அது ஓலைக்குடா பூங்கா, ஓலைக்குடாங்கிற ஒரு பிளேஸ். இங்கேயும் ஒரு ஐலாண்டு மாதிரி தாங்க இருக்குது. இங்கேயும் ஒரு போட்டிங் கூட்டிகிட்டு போகிறாங்க. பவளப்பாறை, இந்த இந்த தண்ணிக்குள்ளே போய் பார்க்குறது அதெல்லாம் வச்சுருக்காங்க. கடல் வந்துட்டோம். பக்கத்தாலே இருக்குங்க, ரோடு பக்கத்தாலே வந்து விட்டோம். 1.5 கிலோமீட்டர் வந்துட்டோங்க. அப்படியே வந்தாச்சு முருகரை பார்க்க வந்து விட்டோம். ரோடு பக்கத்தாலே வந்துருச்சுங்க. சூப்பர்ல. இப்போதான் ஃபஸ்ட் டைம் இந்த பக்கம் வரேன். நல்லா இருக்குங்க. ஓஹோ, ராமேஸ்வரம். கொஞ்சம் தூரம் தாங்க நம்ம சமுத்திரம் கடல், ராமேஸ்வரம் கடல். அப்படியே எதுக்காலவே நம்ம முருகர் 42 அடி தாமரை மேல் முருகர் சிலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முன்னாடி ஏதோ கடை இதை கட்டுறாங்க. வந்துட்டேங்க நம்ம ஆதி கைலாசன் கோயில்.
நவம்பர் 10ஆம் தேதி தாங்க கும்பாபிஷேகம் ஆச்சு. இன்றைக்கி நவம்பர் 19, 9 நாளில் வந்துட்டோம் நம்ம முருகரை பார்க்க. முருகர் எங்கே இருக்காரோ அங்கே நான் இருப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ கைலாசேஸ்வரர் திருக்கோயில் நடராஜர் சிலையும் இருக்குங்க. சிவாய நம. சூப்பர். ஸ்ரீ கைலாயேஸ்வரர் திருக்கோயில் ராமேஸ்வரம். நம்ம சமுத்திர வேல்முருகர் 42 அடி முருகர் சிலை. முதல்ல பார்த்தோம்னா நம்ம 18ஆம் படி கருப்புங்க, கருப்புசாமி. இவர்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும். இவர் உத்தரவு வாங்கி நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 குதிரை நல்லா நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வேலு பாருங்கள், அருவா. கருப்புசாமினாவே இந்த அருவா தான். அருவாவும் நல்லா பெருசாக வச்சுருக்காங்க. 2 குதிரை நல்லாவே இருக்குங்க. அப்படியே வந்தோம்னா நம்ம சமுத்திர கணபதி, சமுத்திர கணபதி நம்ம அழகர் முருகர் தாங்க. தாமரையிலேயே தாமரை இதில் நின்றுட்டுருக்கார். 42 அடி சமுத்திர வேல்முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறப்பு.
பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், அது போட்டுரும்.
காமன் சுவாமிகள், அருணகிரிநாதர்
சமுத்திர வேல்முருகன்.
நம்ம சமுத்திர வேல்முருகன். இங்கே அபிஷேகம்லாம் நடக்குங்க. சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி மயில். இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா 6 படை முருகர் இருக்காருங்க. இந்த 6 படை. இது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், நம்ம பழனி ஆண்டியார்,
பழனி, திருத்தணி,
இது சுவாமிமலை, திருத்தணி,
நல்லா இருக்குவா? சுவாமி மலை,
சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, அரோகரா. இது 6 படை அப்படியே வந்துருச்சுங்க. சிறப்பு.
இதுதான் சுவாமி மலை.
இது இந்த சிவதுர்க்கை அம்மன்
சிவதுர்க்கை அம்மன். ராகு காலத்துல அன்னையை பூஜை பண்ணா நல்லது நடக்கும்.
சிறப்பு. 8 கை அம்மன் மாதிரி சிறப்பாக இருக்குங்க.
சிவதுர்க்கை அம்மன். ஆமா, கொல்லிமலை எட்டுக்கை அம்மன் மாதிரி அம்பாள் இங்கே வீட்டு இருக்காங்க. வெட்ட வெளியிலே காட்சி கொடுக்குறாங்க.
அதான் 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 8 கையோட,
10 கையோட இருக்காங்க.
10 கை. சிறப்பு.
பள்ளி கொண்ட பெருமாள் இங்க அமர்ந்தது சிறப்பு. அதுவும் போடுவோம்.
லட்சுமி தேவி அதான் சிறப்பு
இந்த லட்சுமி தேவியோட 8 லட்சம் ஐஸ்வர்யம் கூடி அம்பாள் காட்சி அளிக்கிறாங்க.
சிறப்பு.
அக்னி பைரவர் தேய்பிரை அஷ்டமிக்கெல்லாம் விசேஷமான பூஜை நடக்கும். வளர்பிறை அஷ்டமி விசேஷமான பூஜைகள் நடக்கும்.
பைரவர்லேயே அக்னி பைரவருங்க. இது கொஞ்சம் சிறப்பான பைரவர். இங்கே தேய்பிறையும் வளர்ப்பறையும் அந்த அஷ்டமிக்கு அபிஷேகம் நடக்கிறாங்க. கணபதி. அப்புறம் மாடு தொழுவும் இருக்குங்க. பசு கோசாலையும் இருக்குங்க.
கோசாலையும் இங்கே இருக்கு.
சிறப்பு கோமாதா. மேலே எல்லாம்
மேலே போங்க, மேலே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி லிங்கேஸ்வரர் நல்லா சிறப்பாக பெருசாக இருக்குங்க.
அக்னிலிங்கேஸ்வரர். அவருக்கு பிரதோஷத்துக்கு வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் பூஜைகள் நடக்கும்.
இந்த வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷங்க சிறப்பு. பாருங்க நந்தி பாருங்க, 16 அடி உயர நந்தி.
16 அடி
சுற்றியும் 18 சித்தர்களும் இருக்காங்க. அது சிறப்பு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நந்தி பகவானே போற்றி. ஓம் ஓம் நந்தி பகவானே.
அம்பாள் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி.
18 சித்தர்கள்.
அம்பாள் வளர்பிறை பஞ்சமிக்கு தேய்பிறை பஞ்சமிக்கு விசேஷமா இருக்கும்.
இங்க வராகி அம்மன்
ஆமா, இந்த கோயிலுடைய பட்டத்தரசி அம்மா.
இந்த கோயிலோட பட்டத்தரசி.
ஆமா,
பகல்ல இவங்க காவலாக இருக்காங்க, நைட்டு அந்த பைரவர் காவலாக இருக்காங்க.
அம்பாளுக்கு வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி விசேஷமா இருக்கும். அம்மாவுக்கு பிடித்த சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பனங்கிழங்கு போட்டு பூஜைகள் நடத்துவாங்க.
அக்னி வராகி.
எதிரிகளை சம்ஹாரம் செய்யக்கூடியவள்.
ஓம் சக்தி.
கீழோகம், பூலோகம், மேலோகம் எந்த இடத்துலையுமே எதிரிகளே இருக்கக்கூடாது. என் மந்திர தந்திர எந்திரம் எதுவும் பலிக்காது அம்பாள்.
எல்லாமே இது நம்ம முருகன்
பொல்லாத செய்வினைகளையும் நீக்கக்கூடியவள் வராகி.
வராகி அம்மன். ஓம் சக்தி.
இது போட்டுக்கோங்க. அக்னி கால பைரவர்.
அக்னி கால பைரவர்.
மீனாட்சி அம்பாள்.
மீனாட்சி அம்மாள்.
பின்னாடி குமரகுருபரர் இருக்கார், அங்கே போங்க.
இதாங்க தாமரையிலே இருக்கு.
இவருடைய ஆசியினால்தான் எல்லாமே இங்க நடந்துகிட்டு இருக்கு. குமரகுருபரருடைய ஆசி,
அந்த இவங்கனால தான் இங்கே இந்த ஆலயமே எழுந்திருக்குங்க.
இவருடைய ஆசீர்வாதத்தினால,
சிறப்பு. நம்ம இப்போ பார்க்கறதுக்கான காரணம் இவர் தாங்க. இந்த கோயில் அமைப்பு
இவருடைய அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமலை.
கைலாய காட்சி. ஓம் சக்தி. இங்கே நம்ம திருவண்ணாமலை, உண்ணாமலை, அருணாச்சலேஸ்வரர்.
இது பார்த்தீங்கன்னா நடராஜரோட நடனம் தாங்க.
51 தாண்டவங்கள்.
51 தாண்டவங்கள் அப்படியே அந்த கோபுரத்திலேயே இருக்குது.
அதே மாதிரி இந்த வாராகி அம்பாளை சுத்தி கௌமாரி, பிராமி, வைஷ்ணவி எல்லாமே இருக்காங்க.
ஓ அந்த ஓ அவங்களும் இருக்கு சிறப்பு.
பைரவரை சுத்தி அஷ்ட பைரவர்கள் இருக்காங்க.
ஓ சிறப்பு. நடராஜர் எல்லாமே இந்த தாண்டவங்கள் தாங்க. நடராஜ பெருமாளோட தாண்டவங்கள். இது லிங்கோத்பவர். ஓ சிவா. தாண்டவம் சிறப்பு.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஓ நம சிவாய. ஓம் சத். மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி.
மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் உடனுரை ஆதி கைலாய நடராஜ சுவாமிகள்.
அதான் மதுரை மீனாட்சி அம்மன். ஆதி கைலாய நடராஜர்.
இவர் அக்னிலிங்கேஸ்வரர். சிவனும் நடராஜர் வேற வேற இல்லை அப்படிங்கிற உணர்த்துவதற்காக அக்னிலிங்கேஸ்வரர் இங்க இருக்கார்.
ஓம் நம சிவாய.
அம்பாள் மீனாட்சி அம்பாள் உடனுரை.
மதுரை மீனாட்சி நடராஜர் சிலை பெருசாகவே இருக்குங்க. நல்லா
9.25 அடி அடி.
9.25 அடி சிறப்பு.
ஒரு பெரியவர் பிரபஞ்ச நாயகர்.
ஆ
இங்கே எப்படி வாங்க,
ஆ அது எடுத்துறேன். ஓம் நம சிவாய.
இங்க
பின்னாடி தகடு மாதிரி அந்த கவசங்களா?
பின்னாடி கவசம்.
ஆமா, கோல்டு
அதை அப்படியே பிடிச்சிடுவாங்க.
பின்னாடி கோல்டு கவசம்.
சிறப்பாக இருக்கு.
பின்னாடி நடராஜ சுவாமிகள் கவசத்துல செஞ்சிருக்காங்க.
அப்படியே கவர் பண்ணி எடுத்து
இங்கே அபிஷேகம் இருக்குங்களா?
இது அபிஷேகம் பண்ண அந்த ஏணிப்படி.
ஓகே
டெய்லி அபிஷேகம் பண்ணிடுவோம். சாயந்தரம் 4 மணிக்கு.
நடராஜருக்கு அபிஷேகம் இருக்குங்க. ஓம் சத்.
பதஞ்சலி வியாக்கிரபாதர்.
ஓம் சத். ம்
இவங்களுடைய அருள் இருந்தா தான் இவரை நம்ம நெருங்க முடியும்.
ஆ ஓம் பார்த்தீங்கன்னா நாகம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி இருக்குங்க. ஓம்
ஒரு ஒரு தாண்டவங்கள், மூர்த்தியுடைய தாண்டவங்கள்.
தாண்டவங்க. ம்.
மொத்தம் 108 தாண்டவம் கீழே இருந்து மேலே வரைக்கும் கோபுரம் வரைக்கும்.
108 தாண்டவங்கள்.
ஓ,
எங்கேயுமே இல்லாத அளவுக்கு 108 தாண்டவங்கள் ஒரே இடத்துல.
ஒரு சிறப்பு. அதான் அதான். நந்தி பகவான். இந்த நந்தி பகவான்.
கொடிமரம் காப்பர்லேயே செஞ்சிருக்காங்க, மிகச்சிறப்பு.
ஆ,
அது என்ன மரங்கப்பா?
அத்தி மரம்
அத்தி மரம்.
அத்தி மரம்.
உலகிலே எங்கேயும் கிடையாது அத்தி மரம்.
அத்தி மரத்தால செய்யப்பட்ட
சரி.
அப்பா ஸ்ரீமத் முருகவேல் சுவாமிகள் இந்த கோயிலை வடிவமைத்த குருநாதர்.
இவர் ஈரோடு. ஆ, இந்த நந்தி பகவான்.
வேலைகளும் கலைநயத்தோட இறைவன் வந்து தத்ரூபமா இருக்கிற மாதிரியே பண்ணியிருக்காங்க.
ஆ, பண்ணியிருக்காங்க. அதான்
அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா
இந்த நாகம் அப்படியே நாகர்.
நாகர் இருப்பாங்க, ஆதி கைலாய பரம்பொருள்.
இந்த நாகர் அருள்மிகு ஆதி கைலாய நடராஜ பெருமாள்.
அப்படியே பின்னாடி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் மேலே.
ம். மேலே. ஆ, இங்கே சதுரகிரி. ஆ,
ஆமா, சதுரகிரி
சதுரகிரி பிரபஞ்ச நாயகன் உருவம்.
சிவாய நமக்கு. இங்கே பாருங்க, உங்கள் சதுரகிரி இங்கே வந்துட்டாரு. சதுரகிரி சுந்தரமா.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம்.
சிறப்புங்க, சிறப்பு. சதுரகிரி
அதுக்கடுத்து காசி விஸ்வநாதர்.
காசி விஸ்வநாதர்.
காசி விஸ்வநாதர்.
ஓம் நம சிவா. ஓம் நந்தி பகவானே. ஜாலி
காலையில போட்டியா?
நந்தி பகவானே. நடராஜ பெருமானே. ஓம் நந்தி பகவானே. ஓம் நடராஜ பெருமான். சிறப்பு. இங்கேயும் ஒரு நடராஜர் சிலை வச்சுருக்காங்க. நந்தி பகவான். நந்தி மேலே ஒரு சிவன். நம்ம வந்தோம்னா நம்ம முருகர்
நான் சொன்னேன் நடராஜருக்கு பூ கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா, அதுக்கு அவர் சொன்னாரு, நான் கொடுத்தேன், அவங்க வேணாம் பூ வேணாம்னு சொன்னாங்க.
ரோகரா.
அரோகரா. ஸ்ரீவேல் முருகனுக்கு. அருள்மிகு மீனாட்சி உடையார் ஸ்ரீ ஆதி கைலாசேஸ்வரர் மற்றும் அருள்மிகு சமுத்திரவேல் முருகன் திருக்கோவில் ராமேஸ்வரம். சிறப்பு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓ முருகா. 42 அடி சமுத்திர வேல்முருகன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வீரவேல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் வெற்றிவேல் சமுத்திரவேல் முருகன். ஓ முருகா.
ஊருக்கு போறியா?
ஓம் நம சிவாய். ஓம் முருகா. இங்கே இந்த கோயில் எல்லாமே சிறப்புங்க. எல்லாமே இங்கே வேணுனது அப்படியே நடக்குதுங்க. சிறப்பாக இருக்குது. குழந்தை வரம், திருமணமாக திருமணம், இங்கே எல்லாமே எல்லா அபிஷேகமும் நடக்குங்க. இந்த அக்னி பைரவர், வராகி அம்மன், இந்த நடராஜ பெருமான், முருகர், இங்கே எல்லாமே சிறப்பு தாங்க. இந்த 18 படி கருப்பசாமி. அதனால் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இங்கே வாங்க. பக்கத்தாலேயே தான், ஒரு கிலோமீட்டர் தான் வரும். வந்து முருகரை இங்கே நம்ம அக்னி பைரவர், வராகி அம்மன் சிறப்பாக இருக்காங்க. ஓ முருகா. நம்ம சமுத்திர வேல் முருகரும் இருக்கார். சிறப்பு, அழகாக இருக்கார். ஓம் சிவ சிவாய்.
ஓம் நம சிவாய. ஓம் முருகா. வர டிசம்பர் 28 வந்து பார்த்திங்கன்னா மண்டல பூஜை இருக்குங்க. அன்றைக்கும் ஒரு சிறப்பாக ஒரு பூஜை வச்சுருக்காங்க. நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லாமே இங்கே ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இந்த சமுத்திர வேல்முருகன் வந்து தரிசனம் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். அப்புறம் இவங்க எல்லாமே அன்னதானத்துக்கும் தங்குறதுக்கு எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. வந்தோம்னா இங்கே ரெஸ்டாரண்ட் ஆகுது. இவங்களும் பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்துலேயே தங்குற மாதிரி பக்தர்கள் தங்குற மாதிரியும் வச்சுருக்காங்க. அன்னதானமும் பண்ணுற மாதிரி இருக்காங்க. அதனால் இவங்களும் வந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச நிதி உதவியும் பண்ணுங்கள். ஓம் முருகா ஓம். முருகர் அருள் எப்பயுமே இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டிசம்பர் 28 மண்டல பூஜை, கண்டிப்பாக எல்லாம் வந்து கலந்துக்குங்க.